சரி சௌமியா, போயிட்டு வரோம். வீட்டில் கவனமாக இருக்கணும், புரியுதா? அம்மாவும் இல்லை அக்காவும் இல்லை, டோர்லாம் லாக் பண்ணிக்கோங்க, சரியா? நாங்கள் வந்த பிறகு திறந்தா போதும்.
ம் சரிங்க, நாங்கள் கவனமாக இருப்போம். சரிங்க, இதெல்லாம் சொல்லணுமா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
நந்தினி, சௌமியா, கவனமாக இருங்கடம்மா.
சரிங்க நாங்கள் இருந்துக்கிறோம், போயிட்டு வாங்க.
நந்தினி, அந்த வேலை செய்கிறேன் இந்த வேலை செய்கிறேன்னு அங்கே இங்கேயும் ஆள் இல்லைன்னு நடந்துட்டு இருக்காதா தனியாக, புரியுதா? சௌமியாவும் கூடயும் பிரியா கூடயும் உட்காந்து பேசிட்டு இரு, சரியா?
சரி, நான் அக்கா கூட இருந்துக்கிறேன், நான் மேலே நடந்துக்கிறேன்.
சரி, கவனமாக நடக்கணும்னா எதுனா ஃபோன் அடிங்க என்னம்மா, இங்கே யாருக்கு ஃபோன் அடித்தாலும் சரிதான், சரியா?
சௌமியா கவனமாக இருங்க என்னம்மா, எதுனாலும் கால் பண்ணுங்க. யார் கால் பண்ணாலும் சரிதான், சரியா? கால் பண்ணுங்க. அப்புறம் பிரியல எங்கம்மா?
சரிங்க மச்சான், நாங்கள் கவனமாகவே இருந்துக்கிறோம். நீங்கள் ஏன் போட்டு இவ்வளோ பயப்படுறீங்க?
அப்படி இல்லைம்மா, எல்லாருமே போகிறோம். அப்புறம் அம்மாவும் இல்லை அக்காவும் இல்லை வீட்டில், நீனும் பிரியாலும் மட்டும் இருக்கீங்க. நந்தினி மூணு பேர் தானே இருக்கீங்க, அதுக்கு தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்லாமா, சரிங்களா? சுனில் இருப்பான். அம்மா சுனிலங்க, சுனிலை கூப்பிடுங்க.
சரிங்க மச்சான், நாங்கள் கவனமாக இருக்கோம். சுனில் இருக்காங்களா? பரவாயில்ல, எதுனா கால் பண்ணுறோம், நீங்கள் டென்ஷன் எடுக்காதீங்க, நாங்கள் எப்படி இருப்போன்ட்டு. அதான் தானே போகிறீங்க, போயிட்டு வாங்க.
சுனிலே, டேய் இங்கே வா கொஞ்சம்.
அம்மா என்னம்மா?
கொஞ்சம் வந்துட்டு போயா வா.
எதுக்கு தான் இப்போ இவ்வளோ அவசரமாக கூப்பிடுதான்னு தெரிய மாட்டேக்கு. நான் வாரம்மா. என்னம்மா? சரி, அண்ணன்லாம் எங்கே நிற்கான்? அண்ணன் தான் கூப்பிட்டானா அண்ணன் தெரியலையா? அம்மா எதுக்குமா கூப்பிட்டீங்க?
அண்ணன் தான் கூப்பிட்டான், என்னன்னு கேளு.
சரி, அண்ணன் தான் கூப்பிட்ருக்கானா, எதுக்கு கூப்பிட்டேன்னு தெரியலையா? என்ன கூப்பிட்டியா?
இந்த பக்கம் வா.
ஆச்சு என்னாச்சு? அந்த பக்கம் கூப்பிடுதானா அடிக்க போகிறான்னா நம்ம என்ன பண்ணுன்னு தெரியலையே. யாரும் எதுவும் சொல்லி கொடுத்துட்டாங்களா?
என்ன பண்ணுற?
சும்மா தான் ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன்.
சரி சாப்பிட்டியா? எப்படி?
ஆ, நான் சாப்பிட்டுட்டேண்ணா.
ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் ஃபோனை தூக்கி வச்சுட்டு ரூம்லேயே இருக்கிய, சரியில்லை சொல்லிட்டேன். சரி எங்கே வெளியே போறியா? எப்படி?
எதுக்கு அண்ணன் இப்படி கேட்கான்? இப்போ என்ன சொல்ல? நான் எதுக்கு அப்படி கேட்கேன்?
சொல்லு, வெளியே போறியா?
நான் பசங்களோட வெளியே விளாட தான் போவேன்.
எப்போ பார்த்தாலும் ஃபோனை வச்சுட்டே இரு வீட்டில் இருக்கும்போது, இல்லைன்னா இருபத்தி நாலு மணி நேரம் வெளியே விளாண்டுட்டே இரு, என்ன? இன்னைக்கு வெளியே போகக்கூடாது. நான் வர்ற வரைக்கும் வீட்டை விட்டு எங்கேயாச்சும் வெளியே போனேன் வேறு வந்து தொலைச்ச அப்படின்னு சொல்லிட்டேன். எங்கேயும் வெளியே போகக்கூடாது. சௌமியா, நந்தினி, பிரியா மூணு பேர் வீட்டில் இருக்காங்க, இவங்க கூட இருக்கணும், புரியுதா?
சரிண்ணா. ரெண்டு மைனி தான் இருக்காவளா? பவி மைனி?
பவி எங்கள் கூட வாரா. அவளுக்கு ஏதோ ட்ரெஸ் எடுக்கணுமா, அவங்க அம்மா வருவாங்க, எடுத்துட்டு பிறகு அவங்க அம்மா கூட்டு கூட்டு விடுவாங்க, புரியுதா? அப்புறம் நீ வீட்டில் இரு, இவங்க யார் வந்து கதவை தட்டுறாங்கன்னு துரத்துட்டு இருக்காம, யாராக இருந்தாலும் நீ தான் திறந்து பார்த்துக்கிடணும், புரியுதா? நாங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு இவங்களை தனியாக விட்டு நீ ரூமில் போய் உட்காந்து கேம் விளாண்டுன்னு தெரிஞ்சது பார்த்துக்கா, தெரியுங்களா?
சரிண்ணா, நான் மைனி கூடயே இருக்கேன்.
சரி, எதுனாலும் கால் பண்ணு. இவங்கக்கிட்ட சொல்லியிருக்கேன் கால் பண்ண சொல்லி, நீயும் கால் பண்ணு எதுனாலும், புரியுதா?
சரிண்ணா, நான் பார்த்துக்கிறேன். போயிட்டு எப்போண்ணா வருவீங்க?
எதுக்கு விளையாட போகிறதுக்கு டைம் சொல்லணுமா? எத்தனை மணிக்கு வரேன்னு எனக்கு தானே கேட்க. பேசாமல் இரு, நான் எப்போ வருவேன்னு தெரியாது, வருவேன்.
ம் சரிண்ணா. சரி கிளம்புவோமாடா, நேரம் ஆகுதுலாம்.
சரிடா கிளம்புவோம். சரி எல்லாரும் போங்க, போய் காரில் இருங்க போங்க.
பஸ்ஸில் தானே?
ஆமாடா, இது என்ன கேள்வி? போங்க பர்சனல் போய் இருங்க.
நீ எடுக்க எப்படி?
எடுங்களாண்டா யாராச்சும் ஒருத்தர், நான் தான் எடுக்கணும்னு இருக்கு, போய் எடுங்க போங்க. ஏன்டா நான் வந்தால் நான் தான் எடுக்கணுமா? போங்கடா யாராச்சும் ஒருத்தர் எடுங்க போங்க.
மோனோ போடா, செட்லேருந்து எடுத்துட்டு வா போ. சரிடா எடுத்து வரேன்.
இப்போ மச்சான் வருதான்.
நீங்களே இருக்கலடா, இதுக்கு எதுக்கு மச்சான்? மச்சான் பிற வாரம் சொல்லிட்டு இன்னும் ரெண்டு நாளைக்கு லீவ் எடுக்கணும்லடா மச்சான். யாருக்குமே கல்யாணத்துக்கு லீவ் எடுத்துருக்கு, ரொம்ப லீவ் ஆயிடலாடா.
ஆமாம், ரொம்ப அந்தாலும் அக்கறையாக பேசிடுவா ஆளப்பெரு.
மச்சானுக்கே லீவு கிடைத்தாலும் இவன் இருக்க விட மாட்டாடா. வீட்டில் இருந்து இவளுக்கு என்ன செய்யுதுன்னே தெரியல, விரட்டி விட்டுருவா. இதில் வேற லீவ் எடுத்தால் ரொம்ப லீவ் ஆயிருமா. இன்னைக்கே மச்சான் இருக்குன்னு சொன்னாலும் சொல்லியிருக்கும், இவன் தான் விரட்டி விட்டுருப்பான்னு நினைக்கிறேன். அப்படிதானே? நீ தானே விரட்டி விட்ட?
ஆமாடா, நான் தான் விரட்டி விட்டேன் வீட்டில் இருக்காங்கன்னு. ஆளுக்குள்ள அப்புறம் போங்கடா லூசுகளா.
லூசுகளாவா? தொடச்சு விடாம பார்த்துக்கா. என்னங்களா பார்த்தா எப்படி தருது? லூஸ் மாதிரியே தருது.
ஆமாடா, அப்புறம் ஏக்கு என்னைய குறை சொல்லுவிய? மச்சான் கேட்க வேண்டியதுதானே?
என்னம்மா சௌமியா பவி, நீங்களும் இப்படின்னா எப்படி? அவ என்ன சொல்லுதா, நீங்கள் உங்கள் பாட்டு நிற்கலையா?
மச்சான் நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் மைண்டு சண்டை போட வச்சுக்கோங்களேன், அப்புறம் ரூமுக்கு வந்து எங்களை தான் திட்டுவான். அது ஏக்கு
அன்னைக்கு நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், மறந்துட்டீங்களா என்ன?
ஆமாடா, நீ என்ன சொல்லி கொடுத்துருக்குன்னு எங்களுக்கும் தெரியும். வேண்டாம் வேலை பார்க்காத, பேசாம இருடா. ஏன்டா காலையிலேயே கொளுத்தி போடுத? சும்மாவே நல்லா தான் வாரா, அப்புறம் அங்கே வந்து அவ ஏழரை கூட்டிடுவா. சும்மா இரு.
நீங்கள் சரிப்பட்டு வந்துக்கிட மாட்டேன்னு நினைக்கிறேன் ரெண்டு பேரும். நந்தினி, நீ அமைதியா இருக்க, அக்கா எங்களை பார்த்து லூசுன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
நீ எதுக்கு அண்ணனையும் மாமாவையும் சொல்லுத லூசுன்னு?
ஏன் தம்பி மாதிரி சொன்னா உனக்கு இப்போ ஏன் கோவம் வருது? நீ பேசாமல் இருக்க வேண்டியதானே? இவளுக்கு ரெண்டு பேரும் எப்படி அமைதியாக இருக்காளுங்க? உனக்கு என்ன தேவையில்லாத வேலை? பேசாமல் இருடி.
சொல்லாத, அப்படி சொன்னா நான் திட்டுவேன், சண்டை போடுவேன்.
இந்த சண்டை போடுற வேலைலாம் நீ அவங்ககிட்ட வச்சுக்கிடணும், புரியுதா? என்கிட்டலாம் வராத சொல்லிட்டேன்.
சரி விடு நந்தினி, அவளை நான் பிற பார்த்துக்கிறேன் விடு.
இவங்க ரெண்டு பேரும் சொன்ன உடனே எப்படி அமைதியாக இருக்காங்க. ஆனால் அவன் மட்டும் கேட்டுட்டு இருக்கா பத்தியா? ஏதாவது யோசிக்கலாம் பாருடா.
என்ன செய்ய சொல்லுத? அவ நான் சொன்ன உடனே அவ எல்லாரும் கேட்காம தானே இருக்காங்க, இவளுக்கு கேட்காம இருக்க வேண்டியதுதானே. சொன்ன உடனே அது செஞ்சிடணும். யோசிக்காம கேட்டுட்டு இருக்க பாரு. என்ன செய்ய, அவங்க அம்மா அப்படிதான் வளர்த்து வச்சிருக்காங்க இவளை.
நான் எங்கே வளர்த்தேன்? நீ தானே மிரட்டி வச்சிருக்கவளா என் மருமகளை. உனக்கு பயந்து தான் அப்படி இருக்கா.
ஏம்மா என்னை பயப்படதான்னு மட்டும் சொல்லாதீங்கம்மா. ஒரு மூன்றரை மாசமா இப்போ வர்ற வரத்து பயமே இல்லை உடம்புல. முந்தி இருந்த நந்தினியாவே இல்லை இப்போ, தெரியுமா? நான் சொன்னேன் பயப்படாதான்னு, அதுக்கப்புறம் போடுற ஆட்டம் என்ன தெரியுமா அம்மா நீங்கள்?
ஆமாம், நான் பயப்படுத்தல உங்களுக்கு. அப்புறம் ஏன் இப்படி சொல்லுதீங்க? நான் உங்களை என்ன பண்ணேன்?
ஆமாம் ஆமாம், நீ ரொம்ப தான் பயப்படுத.
சரி சரி, கவனமாக இருக்கணும். என்ன வரதுட்டு இருக்கணும், அதை விட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்கக்கூடாது கிச்சனுக்கு ரூமுக்கும், புரியுதா? அட ஆனால் சாமியாக கூட்ட என்ன புரியல கூட்டுக்கா. அப்புறம் தனியாக அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்கக்கூடாது. ஃபோன் எடுத்து கையில் வச்சுக்கா, புரியுதா? அப்புறம் ரூமில் போட்டேன் அங்கே வச்சுன்னு வச்சுட்டு இருக்காத. நீ ஒரு இடத்துல கையில் வச்சுக்கோ, சரியா? நான் கால் பண்ணுறேன். எதுவும் வேணாலும் கால் பண்ணு, சரியா? வாங்கிட்டு வரேன்.
சரி, அப்போ என்னை கூப்பிட்டு போகிறீங்களா உங்கள் கூட? நானும் வரேன் மார்க்கெட்டுக்கு.
வீட்டிலேயே கவனமாக இருன்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த மார்க்கெட் கூட்டு போகணுமா? அங்கே போயிட்டு என்ன செய்யணும்? உன்னையே தான் பிடிச்சி நடத்தி கூட்டிகிட்டு இருக்கணும். வேறு வேலை ஒன்றும் செய்யண்டாம், ஒன்றும் வாங்கண்டாம். பேசாமல் இரு வீட்டில்.
நம்ம எல்லாம் உங்கள் கூட வரேன். அக்காவும் அத்தையும் வராங்களா?
உன்னைய கூட்டு போனால் அங்கே ஒன்றை தான் கவனிச்சுட்டு இருக்க முடியும், வேறு ஒரு பொருளும் வாங்கிட முடியாது.
நானும் வரேண்ணே, பாவி கூட ரிட்டர்ன் வந்துடுறேன்.
இவ்வளோ தடவை சரிந்தன மண்டையாட்டினேன், இப்போ ஏக்கு போகிற நேரத்தில் நானும் வரேன்னு சொல்லிட்டு இருக்கேன். அற வேணுமா? போ பேசாம. நாங்கள் என்னை சுற்றி பார்க்க போகிறோம் உன்னை கூட்டு போகிறதுக்கு. இவ்வளோ தர மண்டையாட்டிட்டு இப்போ நானும் வரணும். பேசாமல் உள்ளே போய் உட்காரு, ஓடு.
என்னாச்சு நந்தினி? இவ்வளோ தூரம் இருக்குன்னு தானே சொன்னேன், இப்போ வாரங்க. ஏன் என்னாச்சு? ஏம்மா உனக்கு எது திங்ஸ் வேணுமா என்ன? அதை வாங்கணும்னு வரேங்க. எங்கிட்ட சொல்லாட்டா பரவாயில்ல, அக்கா அம்மா வராங்களா அவங்ககிட்ட சொல்லி வாங்கிட்டு வருவாங்க. அப்படி இல்லைன்னா பவி வரலாம், பவிட்டு சொல்லி பவி வாங்கிட்டு வருவான். நீ ஏன் போட்டு அங்கே இங்கேயும் அலைதான்? இப்போ தான் கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சிருக்கேன். அதானடா நந்தினி, உனக்கு எதுவும் வேணா சொல்லு பவிட்டேன். பவி வரல, பவி வாங்கிட்டு வருவான்.
என்னாச்சு? எது வேணுமா? வேணா சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன். அப்படி இல்லைன்னா பவிட்ட கொடுத்து விடுதேன், எதுவும் அவசரம்னா.
ஏன்னா எனக்கு எதுவும் தேவையில்லைண்ணா, அப்படி ஒன்றும் அவசரமா சும்மா தான் சொன்னேன். நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க.
சொல்லுமா, எதுனா வேணும்னா பவிட்டையாடு சொல்லு. பவி, நீ நந்தினிட்ட தனியாக கேட்டு வா, எதுவும் வேணுமான்னு.
ம் சரிங்க.
என்னாச்சு? எது வேணும்னா சொல்ல ஏன்டா?
ஏன்னா எதுக்கு எதுவுமே வேண்டாண்ணா, எல்லாமே இருக்குது. நான் சும்மா தான் வரட்டான்னு கேட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் போயிட்டு வாங்க.
சரிம்மா, அப்படி உனக்கு எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா பவிக்கு கால் பண்ணி சொல்லு, சரியா? நான் வாங்கி கொடுத்து கொடுத்தனுங்க.
சரிண்ணா, எனக்கு அப்படி எதுவும் தேவைன்னா நான் உங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறேன், வாங்கிட்டு வாங்க. பவிக்கும் கால் பண்ணி சொல்கிறேன் இல்லைண்ணா.
சரிம்மா, வேணா கால் பண்ணிடு, சரியா? அப்புறம் யோசிச்சுட்டு இருக்காத.
ஆ சரிண்ணா, நான் கால் பண்ணுறேன்.
சரிம்மா, எதுவும் வேணும்னாலும் கால் பண்ணுங்கண்ணா.
சரிங்க, போயிட்டு வாங்க. நேரம் நான் கிளம்புங்க.
சரி ஏம்மா, ஏக்கா வாங்க. பவி வாமா.
வாரேன் ஐயா. ஆ வாரேன் மச்சான்.
சுனிலே, விளாட கூப்பிடுதானுன்னு சொல்லிட்டு எங்கேயும் போயிடாத, புரியுதா? வீட்டில் இரு, நாங்கள் வரதட்டியும் இருக்கேன்னு தான்டா நாங்கள் விட்டுட்டு போகிறோம் இவங்கள சொல்லியாச்சு. அப்புறம் நீ உன் பாட்டுக்கு அசால்ட்டாக விளையாட போயிட்டு இருக்காத, தெரியாமல் இவங்களுக்கு தெரியாமல் சொல்லாமல். சரி, நான் நான் போக மாட்டேன், நீங்கள் வரதட்டியும்.
நான் வீட்டுக்கு வரதட்டி நீ வீட்டில் இல்லாமல் இரு. எங்கேயாச்சும் போனேன்னு தெரிஞ்சது அதுக்கப்புறம் தான் இருக்கும் உனக்கு.
சரி, நான் நான் போக மாட்டேன்.
சரி நந்தினி, போயிட்டு வரேண்ணா.
சரி அக்கா வாங்க, கிச்சனுக்கு போவோம்.
மைனி நானும் வரட்டா?
ஆ போகணும் தெரியுமா?
வாடா, இது என்ன கேள்வி? உனக்கு எனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் பண்ணித்தரேன்.
சரி மைனி வாங்க.
நந்தினி, ஓட்டத்துல சொல்லிட்டு இருக்கேன் போயிட்டு வரேன்னு. நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
சரி வாடா, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
ஓட்டத்தானே சொல்லிட்டு இருக்கேன், காது கேட்க கேட்கலையா?
அக்கா வாங்க, ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு கிச்சனுக்கு போய் ஏதாச்சும் பண்ணும்.
நானுமே நீ தான் நல்லா இருக்கும். ரெண்டு மூணு நாளா நீ இல்லாமல் எங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சிட்டு. வா ஏதாச்சும் பண்ணுவோம்.
சரிக்கா வாங்க, நான் தான் இனிமேல் வந்துடுவேன்ல கிச்சனுக்கு. பரவாயில்ல.
எல்லாரும் முன்னாடி இப்படி தான் சொன்னால் பதில் சொல்லணும். என்ன மரியாதை நல்லா அழகாக கொடுக்க.
சரி நந்தினி, சௌமியா போயிட்டு வரேம்மா.
சரி நான் போயிட்டாங்க.
சரிடா போம்மா.
சரி வாடா போ.
என்னாச்சுடா?
ஒன்றும் இல்லைடா வா. சரி ஏம்மா ஏக்கா இந்த கடையில் எல்லாம் வாங்கிட்டுருக்கீங்களா காய்கறி எல்லாம்?
ஆ வாங்குவேன்யா. நீ ஏம்மா ஒரு மாதிரி இருக்க? வரும்போதுலேருந்து முகம் சரியில்லையா? ஆமாடா, ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஒன்றுமே பேசல வரும்போது.
ஏம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான் இருக்கேன்.
இல்லையடா, உன் முகம் இப்படி இருக்காதே. நந்தினி கூப்பிட்டு வரலன்னா ஒரு மாதிரி இருக்க. இல்லை நந்தினி வீட்டில் விட்டுட்டு வந்துட்டோன்னு நினச்சிட்டு இருக்கியா?
ஏக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, வீட்டில் தானே இருக்கா, வேறு எங்கேயுமே இருக்காங்க.
சரி ஏன் எப்படி இருக்க? அப்போ கூட்டு வந்துருக்கலாம் நந்தினியா.
சும்மா அவ்வளோ கூட்டிகிட்டு இங்கே க மார்க்கெட்டில் சுற்றிட்டு இருக்க முடியுமாம்மா? அவள் வீட்டில் இருக்கட்டும். காலையில் தான் அவளை கொஞ்சமாட்டு நடக்க வச்சு வச்சிருக்கு.
இப்போ ஏன் ஒரு மாதிரி இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் நார்மலாக தான் இருக்கேன். நீங்கள் தேவையில்லாமல் எதுவும் டென்ஷன் ஆகாதீங்க. யாக வேண்டிய வேலையை பாருங்கள். காய்கறி எல்லாத்தையும் வாங்கிட்டீங்கன்னு இல்லைங்க. ஏக்கா கால் பண்ணு, நான் வாரேன் சரியா? அதை விட்டுட்டு நீங்கள் தூக்கிட்டு இருக்கக்கூடாது, புரியுதா? பையை தூக்கிட்டு வர அதை தூக்கிட்டு வரேன்னு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கக்கூடாது, இங்கேயே நிற்கணும். என்ன எல்லாத்தையும் வாங்கி முடிச்சுட்டு கால் பண்ணுங்கள், நாங்கள் வாரோம். இப்போ கால் பண்ணி எங்களை தேடாத, நான் அங்கே போய் பூஜை ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு வரேன் சரிங்களா?
சரிம்மா சரி போ. சரிடா நான் கால் பண்ணுறேன்.
ம் சரிம்மா, சரிக்கா. வேறு எதுனாலும் கால் பண்ணணும் என்ன? யாருக்காச்சும் ஒருத்தர் கால் பண்ணுங்க.
சரிடா.
ஏக்கா தனியாக லிஸ்ட்டுக்கு தந்தோம்ல அன்னதானத்துக்கு, அது தனியாக வாங்கிருங்க என்ன? வீட்டுக்கு தனியாக வாங்குங்க. ஒரு ரெண்டையும் போட்டு குழப்பிட்டு இருக்கீங்க, புரியுதா? ஏம்மா இங்கே காய்கறி ஏக்கா காய்கறி எல்லாம் வாங்கிட்டு அந்த ஃப்ரூட்ஸ் இருக்குல்ல அதுலேயும் கொஞ்சம் வாங்கிருங்க என்ன? அதுக்கு தனியாக லிஸ்ட்டு தந்துருக்கலாம்.
ஆமாடா லிஸ்ட்டு வச்சுருக்கேன்.
சரி எல்லாத்தையும் செக் பண்ணிக்கா வாங்கிட்டு எல்லாம் இருக்கான்னு என்ன?
சரிடா சரி, நான் பார்த்து வாங்கிக்கிறேன். நீங்கள் போங்க, போய் அந்த ஜாமெல்லாம் வாங்கிட்டு வாங்க.
ம் சரிக்கா.
சரி சரி, உனக்கு என்ன வேணும் சொல்லு. என்ன ஸ்வீட்டு பண்ண ஏதாச்சும்?
மைனி குலோப் ஜாம் பண்ணுவோமா? குலோப் ஜாம் பண்ணிதாங்க.
குலோப் ஜாமாட்டா வேணும்?
ஆமாம் மைனி, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுலாம், அதை பண்ணிதாங்களேன்.
சரிடா, ரொம்ப லேசான வேலை தான், பண்ணித்தரோம்.
வேற எதுவும் வேணும்னா சொல்லு, பண்ணி தரேன்.
வேறு என்ன பண்ணலாம்? வேறு ஏதாச்சும் ஈஸியாக பண்ணிதாங்க மைனி.
சரியாக்கா நான் மாவு பிசைட்டேன் குலோப் ஜாமுக்கு, பிசைஞ்சு ஊற வைப்போம்.
ம் சரி நந்தினி, நான் வேற ஏதாச்சும் ரெடி பண்ண முடியுமான்னு பார்க்கேன். நந்தினி உன் பொண்ணு தான் இருக்கு.
அதான் நான் இந்நேரத்தில் யார் அடிக்க? அப்பா அடிக்காத, அம்மாவும் அடிக்க மாட்டான். யார் அடிக்க இந்நேரத்தில்? அதை எடுங்க கையட்டி.
மாமன் போட்டிருக்க மச்சன் அடிக்க.
மாமாவை கால் பண்ணுங்க. சரி அட்டன் பண்ணி என்னன்னு கேளுங்கக்கா.
அட லூஸ் நந்தினி, நானே கேட்கணும், நீ கேளு.
ஏக்கா பேசுங்கக்கா.
எனக்கா கால் பண்ணியிருக்கேன்? உன் நம்பருக்கு தானே கால் பண்ணியிருக்கேன். இப்போ நீ தானே பேசணும். பேசு, அட்டன் பண்ணி என்னன்னு கேளு, அடிச்சிட்டே இருக்கு பாரு.
பிரியா, உங்கள் அண்ணாட்ட என்னன்னு கேளேன்.
என்னாச்சு? அண்ணன் கூட சண்டையா?
சண்டைலாம் ஒன்றும் இல்லாடி, நீ தான் என்னன்னு கேளேன். ஏக்கா கொடுங்க அக்கா.
இந்தா பிரியா பேசு. ஹலோ,
பிரியா வயசு மாதிரி இருக்கேன், ஏன் இவன் ஃபோனாக வச்சுருக்கேன்?
என்ன?
பிரியா என்ன பண்ணுற?
நான் கிச்சனில் இருக்கேண்ணா. என்னண்ணா?
சரி நந்தினி எங்க?
என்ன தானே இருக்கான்.
ஆட்டோ குடி ஃபோன் நீனா வச்சுருந்தேன்.
ஃபோனு நான் வைக்கலண்ணா, இங்கே தான் வச்சுருந்தா கீழே. ஃபோன் அடிச்சு தான் அதான் எடுத்து என்கிட்ட தந்தா பேச சொல்லி.
அவள் தந்தாளா பேச சொல்லி? அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்?
ஆமாம், அவள் தான் பேச சொல்லி தந்தா. என்னன்னு கேளுன்னு சொன்னான். அவள் சும்மா தான் இருக்கான்.
அட்ட லூசு பிரியா, சும்மா இருக்கான்னு சொல்லிட்டு இருக்க, வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்லு. அப்புறம் மாமா என்ன நினைக்கும்? அட்ட மென்டல் வாண்டவே போனது அந்த மாதிரி.
சும்மா தான் இருக்காளா இல்லை எதுவும் வேலை பார்த்துட்டு இருக்காளா?
வேலை பார்க்கலாண்ணா, சும்மா தான் இருக்கான். ஏதோ இனிமேல் தான் ஏதோ பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க மைனியும் அவளும்.
சும்மா தான் இருக்கா. அவள் தான் வந்துட்டு வந்து பேச சொன்னாளா?
மைனிட்ட பேச சொன்னா மைனி பேசலை, நீ பேசுனவ. அவள் என்கிட்ட தந்தா, நீ என்னன்னு கேளு உங்கள் அண்ணாட்டன்னு.
கால் பண்ணால் கூட அவளுக்கு பேச முடியல. என்ன?
என்ன என்னண்ணா ஏன் கால் பண்ண?
ஒன்றும் இல்லை பிரியா, நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறதுக்கு தான் கால் பண்ணேன், வேறு ஒன்றும் இல்லை. சரி எல்லோரும் கிச்சனில் தானே இருக்கீங்க, சரி இருங்க. சரி உன் ஃபோன் எங்க?
என் ஃபோன் இங்கே தானே இருக்கேன். ஏண்ணா?
சரி நீ சுனில் சோமி எல்லோரும் ஃபோனை கையிலே வச்சுக்கோங்க, என்ன வேறு எங்கேயும் வச்சுட்டாங்க, எதுனா ஃபோன் பண்ணுவேன் சரியா?
சரி நான் கால் பண்ணேன். நந்தினிட்ட கொடுக்கட்டா பேசு.
சரி கொடு.
ஏ நந்தினி இந்தா, அண்ணன் ஏதோ பேசணுமா.
ஓட்ட தண்டி பேசுன்னு சொன்னேன், என்னன்னு கேளுன்னு. அப்புறம் ஏன்ட்ட தந்துருக்க எருவு மாடு, நீ பேசிட்டு வையேன்.
ஏண்டி உன்கிட்ட தான் பேசணுங்களா? உனக்கு தானே கால் பண்ணியிருக்கேன், நீ தான் என்னன்னு கேட்கணும். ஏன்ட்ட தந்துட்டேன், என்னன்னு கேள்வி ஏதோ சொல்லணும்னு சொல்லுதான்னு நினைக்கிறேன்.
நான் வேலை செய்யுதுன்னு சொல்லி எருவு மாடு.
நீ தான் வேலை செய்யல நான் சொல்லிட்டேனே, ஏன்டி இப்படி பண்ணிகிட்டு இருக்க? என்னாச்சு? அண்ணன்கிட்ட சண்டையா போட்டேன்? அண்ணன் ஏன் திட்டினானா?
சண்டைலாம் ஒன்றும் போடலடி, நீ பேசிட்டுனா ஃபோனை வை. நான் வீட்டுக்கு வந்தேன்னா மாமாட்ட பேசிக்கிறேன்.
வீட்டுக்கு வந்தால் தான் அவனே பேசியிருப்பானே. அப்புறம் கால் பண்ணுறான் அங்கே இருந்துக்கிட்டு ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னு கேளேன்.
வையடி என்னன்னு கேட்டுட்டு.
ஏன்னா அவள் என்னன்னு கேளுன்னு சொன்னான். என்னண்ணா என்கிட்ட சொல்லேன்.
பிரியா சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை பிரியா, சும்மா தான் கால் பண்ணேன் எங்கே இருக்கீங்கன்னு, வேறு ஒன்றும் இல்லை. சரி பேச மாட்டாராம்மா?
ஏண்ணா நீ திட்டினியா என்ன?
எனக்கு ஞாபகம் இல்லை பிரியா, நான் எதுவும் திட்டினேன் நான். சரி இருக்கட்டும் விடு, நான் பார்த்துக்கிறேன் விடு. சரி அவளை பார்த்துக்கா, அவள் கூடயே இரு, புரியுதா? நான் வர வரைக்கும் அவள் கூட இரு, கிச்சனில் இருங்க.
சரிண்ணா வைக்கட்டா?
சரி வை.
என்னாச்சுடா இங்கே வந்து நிற்கிறதுக்கு? அதான்டா, ஏன்டா?
வாங்குங்க வாரன்ட்டு வந்தேன், என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, லிஸ்ட்டில் உள்ளது எல்லாம் வாங்கியாச்சா? பூஜைக்குள்ளது
வாங்கியாச்சுடா, கொடுத்தாச்சு, லிஸ்ட்டும் கொடுத்தாச்சு, வாங்கியாச்சு. ஆனால் அங்கே தான் இருக்குது, எடுத்துகிட்டு வரணும். நீ எங்கே போனான்னு தேடி வந்தோம். நீ இங்கே என்ன பண்ணிகிட்ருக்க? என்னடா ஆச்சு சொல்லு.
ஒன்றும் இல்லைடா, எல்லாம் உன் தங்கச்சி தான். வீட்டில் இருக்கும்போது போயிட்டு வரேன்னு சொன்னேன்னா என்ன ஆச்சுன்னு தெரில. சோமி அக்கா வாங்க கிச்சனுக்குன்னு கூப்பிட்டுட்டு இருந்தான். மறுபடியும் சொல்கிறேன், சுனில்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஒரு வார்த்தை பேசவே இல்லை. சரின்னு வந்துட்டேன். இப்போ கால் பண்ணுறேன், அவன் நம்பருக்கு தான் கால் பண்ணியிருக்கேன். எடுத்து பிரியாட்ட கொடுத்துருக்கான். உடனே கால் பண்ணது என்னன்னு கேளுன்னு கேட்டுட்டு வையின்னு சொல்லிட்டு இருக்கா. சும்மா தான் இருக்கா, வேலை செய்யல. ஆனால் ஃபோனை அவட்ட கொடுத்து பேச சொல்லியிருக்கா. பிரியா கொடுக்கட்டான்னு கேட்டா கொடுன்னு சொல்லியாச்சு. ஆனால் வாங்க மாட்டக்காடா, வாங்கவே இல்லை. என்னன்னு கேட்டுட்டு வைன்னு வச்சாச்சு.
என்னடா ஆச்சு இவளுக்கு? கல்யாணம் பண்ணதுலேருந்து இப்படி தான் கோசர் பண்ணிகிட்ருக்கா. எதுக்கு? இதுக்கு முன்னாடி நல்லா தானே இருந்தான், ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்கா இப்போ? என்ன கோவமா அவன் மேலே? நான் வேணால் கால் பண்ணி கேட்கட்டா நந்தினிட்ட பேசுகிறேன்.
பேசாமல் இருங்கன்னு சொல்லிட்டேன். நான் நீ கால் பண்ணி பேசுகிறேன், சமாதானப்படுத்துகிறேன், இந்த வேலையெல்லாம் ரெண்டு பேரும் பார்க்கக்கூடாது சொல்லிட்டேன். புரியுதா? நீங்கள் எதுவும் பேசுகிறதா இருந்தால் பேசிக்காங்க. என் விஷயத்தில் நீங்கள் ஏதாச்சும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுனீங்க அப்புறம் என்னை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டேன். இனிமேல் என் விஷயமா அவட்ட எதுவும் பேசக்கூடாது, புரியுதா? என்னை பற்றி நீங்கள் என்னன்னாலும் பேசலாம், என்னன்னாலும் என்கிட்ட கேட்கலாம். நான் அவளுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு என்கிட்ட வந்து பேசக்கூடாது. எனக்காக அவட்ட போய் பேச வேண்டிய வேலையும் நீங்கள் வச்சுக்கிடக்கூடாது, புரியுதா?
எதுக்குடா இப்படி சொல்லுதேன்?
தப்பாக எடுத்துக்காதீங்கடா சொல்கிறேன்னுட்டு. நம்மளுக்குள்ளது எல்லாமே அப்படி தான் இருக்கும், அது பிரச்சனை கிடையாது. லைஃப் விஷயத்தில் அவட்ட போய் எனக்காக சப்போர்ட் பண்ணாதீங்க, அவளுக்காக என்கிட்ட சப்போர்ட் பண்ணி பேசாதீங்க. அவளுக்கு எதுவும் பிரச்சனைன்னு உங்கள்கிட்ட சொன்னான்னா அதை நீங்கள் என்ன செய்யுமோ செய்வீங்க, அதை நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். நீங்கள் உங்கள் தங்கச்சிக்கு என்னன்னாலும் பண்ணிக்கோங்க, அதை பற்றி நான் எதுவும் கேட்கவும் மாட்டேன், சொல்லவும் மாட்டேன்.
எதுக்குடா இப்படி பேசிகிட்டு இருக்க இப்போ? ஆ,
என்கிட்ட இதுக்கு முன்னாடி எப்படி இருப்பியா அப்படியே இருங்கடா, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அவளை பற்றி என்கிட்ட எதுவுமே சப்போர்ட் பண்ணி வராதிங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். சரி வாங்கியாச்சுல, இங்கே வேறு என்ன வாங்கணும்? இல்லை பாத்திரம் வாங்கணும்னா அப்படி தானே அக்கா? சரி அக்கா காய்கறி வாங்கிட்டு வரான்னு பாரு, வாங்கி அதை எல்லாத்தையும் வண்டியில் ஏற்றி விடுங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள் காய்கறி இதெல்லாம் வாங்கினதெல்லாம் நம்ம வண்டியில் ஏற்றுங்கடா. மற்றதை குட்டியானையில் ஏற்றி விடுங்க கோயிலுக்கு.
நீ எங்கே போகிற?
எல்லாம் முடிஞ்சிருச்சுடா, கொஞ்சம் வாங்கிட்டு வரேன் போங்க.
சாமியை சொல்லவே இல்லை.
மறந்துருப்பாடா வீடு. நேற்று கேட்டேன் இருக்காமான்ட்டு, அப்போ முடிஞ்சிருச்சு இதோட அப்படின்னா. அதான் சரி வாங்கிட்டு வரேன், நீங்கள் போங்க. சரி அக்காவும் அம்மாவும் பாருங்கள், இல்லை வாங்கிட்டாங்கன்னா அப்படியே ஏற்றிட்டு முன்னாடி வந்துடுங்க, நான் முன்னாடி வரேன்.
சரி அப்போ பஸ் ஸ்டாண்ட் முன்னாடி வந்துரு.
சரி போய் போயிடலாம்.
அவள் அவள் அம்மா கூட வீட்டுக்கு போயிருக்காடா, நான் வந்து கூப்பிட்டு வரேன்னு சரின்ட்டு போயிருக்கான்.
சரிடா இருக்கட்டும். சரி சாமியாட்ட கேட்டியா எது வேணுமான்னு?
அவன் வேண்டான்ட்டா.
சரி கால் பண்ணி ஸ்நாக்ஸ்லாம் இருக்கான்னு கேளுடா. கேட்டுட்டு கால் பண்ணு, நான் அப்படி வரும்போது வாங்கிட்டு வரேன்.
சரிடா கால் பண்ணுறேன், கேட்டு கால் பண்ணுறேன்.
சரி கிளம்புங்க போங்க, நேரம் ஆகுது.
மேனி சூப்பராக இருந்துச்சு மேனி.
அப்படியா? சரி சரி.
மேனி அண்ணன் இன்னும் வரவே இல்லையே, எதுக்கு கால் பண்ணீங்களா? கால் பண்ண நானே.
கால் பண்ணாங்க, இப்போ வந்துடும் சொன்னாங்க. கேக்கு கேட்க
மேனி விளாட போனோம் மேனி, அதுக்கு தான்.
சரி, இப்போ உங்கள் அண்ணன் வந்தாலும் சொல்லி கொடுங்க, விளையாட போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்ல மாமா எனக்கு.
மேனி நீங்கள் மட்டும் போட்டு கொடுக்காதீங்க சொல்லியாச்சு. ஏற்கனவே நீங்கள் போட்டு கொடுத்தானே அண்ணன் ஒரே என்னை திட்டு, நீ ஏக்கு வீட்டில் கொண்டு விட மாட்டேன்னு சொன்னியாமே அப்படின்ட்டு என்ன திட்டு திட்டுனா தெரியுமா? நல்ல வேளை இங்கே இல்லை மேனி, என்ன அடிச்சிருப்பான்.
அப்படியா? ரொம்ப திட்டுச்சா மாமா?
சொல்கிறல மேனி, இங்கே இருந்தால் தான் கண்டிப்பாக அடிச்சிருப்பான். அண்ணன் உங்களை லவ் பண்ணியிருக்கானே, அதனால தான் உங்களை கொண்டு வீட்டில் கொண்டு விட சொல்லியிருக்கான். நீ தெரிஞ்சிருந்தா அப்போவுமே உங்களை டெய்லி வீட்டில் கொண்டு விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் ஐஸ் வச்சுருந்தானா அண்ணன்கிட்ட ஏதாச்சும் வாங்கியிருக்கலாம்.
உனக்கு மாமா என்ன வாங்கி தரல?
அண்ணன் வாங்கி தந்திருக்கான் எல்லாத்தையும், இருந்தாலும் திட்டு வாங்காம வந்திருப்போம்ல.
எனக்கே தெரியாதுல்லடா, இல்லைன்னா நானே சொல்லியிருப்பேன். நீ என்னை கூட்டி கொண்டு விடலாட்டா மாமா திட்டணும். ஆனால் மாமா எனக்கு திட்டும்போது உனக்கும் தோணலையாடா?
இல்லை மேனி அதெல்லாம் சொல்லலைல்ல, மாமா பொண்ணு அவள் இங்கே தானே இருக்கா, நீ ஏன் கொண்டு விட மாட்டேக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டினோம். அதுக்காக ரொம்ப திட்டினோம்.
எல்லாருக்கிட்டையும் இதே தான் சொல்லியிருக்கு, மாமா பொண்ணு மாமா பொண்ணுன்னு. என்கிட்டயும் அதே தாண்டா சொல்லிச்சு. எப்போ பாரு நீ என் மாமா பொண்ணுல, அதனால தான் நான் பார்த்துக்கிறேன், ஆசை நிறைவேற்றுறேன்னு சொல்லி தான் எல்லாத்தையும் எனக்கு பண்ணிச்சு. மாமா இருக்கே.
நீ ஏன்ட்டு எங்கிட்ட சொல்லியிருந்தா நாங்கள் அப்போவே கன்ஃபார்ம் பண்ணியிருப்போம். நீ தான் சொல்லவே இல்லையே.
அதான் மாமா சொல்லிட்டேன், யாரையும் சொல்லக்கூடாதுன்னு. அப்புறம் எங்கேருந்து சொல்ல?
கொஞ்சம் அமைதியா இருங்க, அண்ணன் கால் பண்ணுறோம். ஏன்னா
பிரியா எங்கே இருக்கேன்? சுனிலங்க.
என்ன கிச்சனில் தான் இருக்கோம் எல்லாரும். சுனில் இங்கே தான் இருக்கான். ஏன்னா
உன்னை வந்து கதவை திறக்க சொல்லு.
என்ன வந்துட்டீங்களா?
வந்தாச்சு, கதவை திறக்க சொல்லு. வெளியே தான் நிற்காங்க அப்புறம் அம்மா அக்காவும்
என்ன நீ அண்ணன் ரெண்டு பேரும்
எல்லாரும் வந்தாச்சு. பிரியா என்னாச்சு? நாங்கள் வாரோம், நான் செட்டில் நிற்கோம்.
சரிண்ணா சரி. டேய் சுனில் போய் கதவு திற ஓடு. அம்மாவும் அக்காவும் வெளியே தான் இருக்காங்களாம். அண்ணன் எல்லாரும் வந்துட்டாங்களாம், போடா.
மாமா எல்லோரும் வந்துட்டாங்களா?
அதைத்தானே சொல்லிகிட்டு இருக்கா.
அண்ணனே வந்துட்டான். என்னண்ணா?
மச்சான் வாங்க, சாப்பிடுவாங்க. சாப்பாடு எடுத்து வரோம், போய் இருங்க வரோம்.
மாமா
நேரில் வந்தோடனே மாமா என்ன எவ்வளோ கொழுப்பு உனக்கு. இரு. வேண்டாம் எனக்கு சாப்பாடு வேண்டாம், வேறு பசி எடுக்கல. ஒரு காஃபி போட்டு தெரியாமா?
சரி மச்சான், காய் போட்டு தரேன். என்கிட்ட கொடுத்து விடுறேன்.
வேண்டாம்மா, பிரியாட்ட கொடுத்துவிடுங்க. பிரியா வாங்கிட்டு வா பிரியா.
ஆ சரி நான் வாங்கிட்டு வரேன்.
மாமா நான் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் போங்க.
சௌமியா காஃபி போட்டு பிரியாட்ட கொடுத்து விடுங்கம்மா. உங்களுக்கு போட முடியாதுன்னு சொல்லிடுங்க.
ஏன் மச்சான் அப்படி சொல்றீங்க? நான் போட்டு கொடுத்து விடுறேன் கேட்டேன்.
சரிம்மா, thanks. Priya நீ கொண்டு வந்துரு சொல்லியாச்சு.
சரி நான் எடுத்துகிட்டு வரேன்.
மாமா நில்லுங்க, எதுக்கு சாப்பிட மாட்டேங்கிங்க? வாங்க நான் சாப்பாடு வச்சு தரேன்.
என்ன ஆச்சு ஏன் அப்படி பேசிட்டு இருக்க மச்சான்?
இப்போ அப்போ அந்த ஃபோன் பேச மாட்டேன்னா அதுக்காக தான் இருக்கும்.
தெரியலையா? சரி நீங்கள் காஃபி போட்டு பிரியாட்ட கொடுத்து விடுங்க.